நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லையா அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. எனக்கு உதவி பண்றதா இருந்தீங்கன்னா ஒரு லைக்ஸ் மட்டும் போட்டு போங்க, அந்த பட்டனை தட்டி விடுங்க, லைக்ஸ் பட்டனை. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, டாஸ்மார்க் வழக்கில் அதிரடி திருப்பம், குறிவைக்கப்படும் செந்தில் பாலாஜி, ஆப்போ ஆப்பு, அதிர்ச்சி அளித்த உச்ச நீதிமன்றம். இந்த விஷயங்களை தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த வழக்கினுடைய முன்னோட்ட காட்சிகளை உங்க கண் முன்னே கொண்டு வந்து நிறுத்தி விடுகின்றேன். அப்பதான் நேத்து என்ன வாதம் வச்சாங்க, அந்த வாதம் சரியா தவறா அப்படின்றது உங்களுக்கு புரியும். கடந்த மார்ச் மாதம் டாஸ்மாக் நிறுவனத்தில் அமலாக்கத்துறை வந்து ஆய்வு செய்தது. அதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு போச்சு டாஸ்மாக் நிறுவனம். அதை கேட்ட சென்னை உயர்நீதிமன்றமானது அமலாக்கத்துறை வழக்கை தொடர்ந்து விசாரிக்கலாம் என்று சொல்லிட்டு அதிரடியாக வழக்கை தள்ளுபடி பண்ணாங்க. அமலாக்கத்துறை தொடர்ந்து விசாரிக்கலாமா என்னடா அப்படின்னு அதிர்ச்சி அடைந்த டாஸ்மாக் நிறுவனம் தள்ளுபடி செய்த மனுவை கொண்டு போய் உச்ச நீதிமன்றத்தில் போட்டாங்க. உச்ச நீதிமன்றத்தில் தலைமை நீதியரசனுடைய அமர்வுல வந்தது. அப்ப இந்த வழக்கானது விசாரிக்கப்பட்டு இடைக்கால தடை விதிக்கப்பட்டது. என்னங்க திடீர்னு தடை விதிச்சிட்டீங்க, நாங்க ஒரு 80% விசாரணையே முடிச்சிட்டுமே அப்படின்னாங்க. கோடை விடுமுறைக்கு பிறகு நீங்க வந்து உங்க தரப்பு நியாயத்தை சொல்லுங்க அப்படின்னு அமலாக்கத்துறைக்கு உத்தரவிட்டு தடை விதிக்கப்பட்டது. கோடை விடுமுறைக்கு பிறகு விசாரணைக்கு வந்த பிறகு விரிவான பதிலளிக்க வேண்டும் என்று கால அவகாசம் கேட்ட அமலாக்கத்துறைக்கு அவகாசம் கொடுத்திருந்தாங்க. அந்த வழக்கு தான் வந்து நேத்து விசாரணைக்கு வந்தது. அந்த விசாரணையில தான் தலைமை நீதியரசர் ஏகப்பட்ட கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அந்த கருத்துக்கெல்லாம் அமலாக்கத்துறை என்ன சொல்லுச்சு அப்படின்றத இடையிடையே பார்க்கலாம், நம்முடைய கமாண்ட்ஸையும் சேர்த்தே பார்க்கலாம் என்று நான் நினைக்கிறேன். முதலாவதாக, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரான இல்லையா நீங்க டாஸ்மாக் நிறுவனத்துல போய் சோதனை செய்வது அப்படின்னு கேட்டாங்க. பல மாநிலங்கள்ல அமலாக்கத்துறையானது அதிரடியாக போய் சோதனை செய்து அங்கெல்லாம் வராத கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிரான விஷயம் தமிழ்நாட்டில் மட்டும் சோதனை செய்கின்ற போது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக வருகிறது என்று எப்படி தலைமை நீதியரசர் சொன்னார்னு நமக்கு தெரியல. இரண்டாவது, எங்கே சந்தேகம் இருந்தாலும் நீங்க களத்துல இறங்கிடுவீங்களா அப்படின்னு அமலாக்கத்துறை இடத்துல தலைமை நீதியரசர் கேட்டாங்க. சந்தேகம் இருந்தா அமலாக்கத்துறையானது போய் விசாரிக்காது. பின்ன எப்ப போய் விசாரிக்கும்? கையில ஆதாரம் இருந்தா மட்டும்தான் அமலாக்கத்துறையானது போய் விசாரிக்கும். அதனால சந்தேகம் இருக்குது களத்துல இறங்கி விசாரிப்போம் அப்படின்லாம் கிடையாது. மூன்றாவதாக, சந்தேகப்பட்டீர்கள் என்றாலே வந்து உள்ளே புகுந்து ஆவணங்களை கைப்பற்றுவீர்களா அப்படின்னு கேட்டாங்க.
முதல்ல தகுந்த அனுமதியுடன் வந்து குற்றச்சாட்டுக்கு உள்ளானவர்களை விசாரிப்பாங்க. அவர் தருகின்ற ஆவணங்களை சரிபார்ப்பாங்க. அந்த ஆவணங்கள் அடிப்படையில் வேறு எங்கெல்லாம் வந்து ஆவணத்துடைய வேர்கள் இருக்குதுன்னு தேடி போவாங்க. அந்த வேர்கள் எங்க போய் முடியுதோ அந்த இடத்துல சோதனை செய்வாங்க. அதனால அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் முதல் ஆதாரத்தை கையில் வச்சுக்கிட்டு அடுத்தடுத்த ஆதாரத்தை தேடுவாங்க. எங்கெல்லாம் ஆதாரம் இருக்குதோ அந்த இடத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா சோதனையிட்டு ஆதாரங்களை தேடுவார்கள். கடைசியில சட்டம் ஒழுங்கு யார் கையில் இருக்குது அப்படின்னு நம்ம தலைமை நீதியரசர் கேள்வி கேட்டுட்டாரு. திடீர்னு சட்டம் ஒழுங்கு வரைக்கும் நம்முடைய தலைமை நீதியரசர் ஏன் போனார்ன்றது எனக்கு தெரியவே இல்லை. ஏன்னா டெல்லியில இதே மதுபான ஊழல் வழக்கு தான். இந்த வழக்கம் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் தான் போச்சு. முதலமைச்சரையே கைது பண்ணாங்க, ஏமன் சோரன் மற்றும் அரவிந்த் கெஜ்ரிவால். அங்கெல்லாம் சட்ட ஒழுங்கு பற்றி கேள்வி எழாத பொழுது தமிழ்நாட்டில் மட்டும் அமலாக்கத்துறை சோதனை செய்கின்ற பொழுது சட்ட ஒழுங்கு பற்றியெல்லாம் ஏன் கேள்வி எழுதுன்னு தெரியல. அது மட்டும் கிடையாது, கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக அமலாக்கத்துறையானது ஏகபோகத்துன்னு உள்ள சேர்ந்து அடாவடி செய்யறீங்க. அமலாக்கத்துறையானது சட்டத்தை கடைபிடிப்பதே கிடையாது, என்ன நினைச்சுன்னு இருக்கிறீங்க? நான் 6 ஆண்டு காலமாக அமலாக்கத்துறையை பார்த்துட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு நீதியரசர் வந்து பாத்தீங்கன்னா அமலாக்கத்துறை மீது கடுமையான குற்றச்சாட்டு வச்சாங்க. சரி, இந்த குற்றச்சாட்டுக்கெல்லாம் அமலாக்கத்துறை என்ன பதில் அளிச்சது அப்படின்னு பார்க்கலாமா? டாஸ்மாக்ல ஏகப்பட்ட ஊழல் நடந்திருக்குதுங்க. கிட்டத்தட்ட 47 வழக்குகள் ஊழல் வழக்குகளாக பதியப்பட்டிருக்குதுங்க. அது மட்டும் இல்ல, எம்ஆர்பிக்கு அதிகமாக டாஸ்மாக்ல விலை வச்சு வித்து தினந்தோறும் கோடிக்கணக்கான ரூபாய் சுருட்டுறாங்க. அந்த கோடிக்கணக்கான ரூபாயை பொறுத்த வரைக்கும் உச்சபட்ச தலைமையில் இருக்காங்க பார், அவங்க வரைக்கும் பங்கு பிரிக்கப்படுகிறது. அதனால தொடர் ஊழல் நடப்பதனால நாங்க இந்த வழக்கை விசாரித்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே தமிழக அரசாங்கத்தின் சார்புல ஊழல் வழக்கு தானே, எஃப்ஐஆர் போட்டாச்சு இல்ல, எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி தமிழக லஞ்ச ஒழிப்பு துறையானது விசாரிக்க போது அமலாக்கத்துறை ஏன் உள்ள வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசாங்கமானது வாதத்தை வச்சுது. நாங்க ஊழல் வழக்கை விசாரிக்கிறதுக்காக வரலைங்க, ஆனா கோடிக்கணக்கான ரூபா கைமாறி இருக்குது, அதனால சட்டவிரோதமான பண பரிவர்த்தனைக்காக தான் நாங்க உள்ள வந்திருக்கிறோம். நீங்க ஊழல் வழக்க சரியா விசாரித்திருந்தீங்கன்னா நாங்க உள்ள வந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு வந்து அமலாக்கத்துறையானது சொல்லுச்சு. உடனே தமிழக அரசாங்கமானது இந்த வழக்கு மட்டும் இல்ல, இன்னும் ஏகப்பட்ட வழக்குகள் தமிழ்நாட்டில் ஊழல் வழக்கு பதியப்பட்டிருக்குது. ஊழல் வழக்கு என்றாலே வந்து அமலாக்கத்துறை உள்ளே வந்து சேர்ந்து விடுகிறது. இந்த அதிகாரம் அமலாக்கத்துறைக்கு யார் கொடுத்தது அப்படின்னு தமிழக அரசாங்கமானது சொல்லுச்சு. அதுக்கு அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் ஊழல் வழக்கை எப்போதும் அமலாக்கத்துறை விசாரித்ததே கிடையாது. சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை மட்டும்தான் நாங்க விசாரித்திருக்கிறோம்.
அதற்காக தான் நாங்க டாஸ்மாக் நிறுவனத்தை நாடி வந்தோம் அப்படின்னாங்க. உடனே தமிழக அரசாங்கமானது எப்போதும் சென்டிமெண்ட்டை தானே கேட்ச் பண்ணுவாங்க. அதே மாதிரி டாஸ்மாக் நிறுவனத்து உள்ள வந்தாங்க. உள்ள வந்த உடனே பெண் ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இரவு 1 மணி வரைக்கும் நிக்க வச்சு விசாரணை பண்ணாங்க. பெண்களுக்கு உரிய எந்த விதமான மதிப்பு மரியாதை தெரியல, பாதுகாப்பு விஷயங்களை கடைபிடிக்கவே இல்லை. அவங்களுடைய அலைபேசியை அவங்களுடைய அனுமதி இல்லாம அவங்க கையிலிருந்து பறித்து அந்த அலைபேசியை ஓபன் பண்ண சொல்லி அதில் இருக்கக்கூடிய தரவுகளை கைப்பற்றினார்கள். இது சட்டவிரோதம் இல்லையா? தனி மனித உரிமையை பறிப்பதில்லையா? அரசாங்க ஊழியர்களை அமலாக்கத்துறை எப்படி விசாரிக்கலாம் அப்படின்னு கேட்டாங்க. அதுலயோ குற்றச்சாட்டுக்கு யார் ஆளானார்களோ அவர்களை மட்டுமே அமலாக்கத்துறை விசாரித்திருக்க வேண்டும். ஏன் ஒட்டுமொத்தமாக நிறுவனத்துக்குள்ள பூந்தாங்க? உள்ளே புகுந்த உடனே அங்க இருக்கக்கூடிய கணினிகளை எல்லாம் ஒட்டுமொத்தமாக திறந்து அந்த கணினியில் இருக்கக்கூடிய எல்லா தகவல்களையும் தரவு இறக்கி கொண்டார்கள். அப்போ நிறுவனத்துக்குள்ள நுழைந்தது சட்டவிரோதம், கணினிக்குள்ள இருக்கக்கூடிய தகவலை திருடினதும் சட்டவிரோதம் அப்படின்னு தமிழக அரசாங்கமானது வாதம் வச்சுது. ஆனால் எங்களுக்கு எங்கே ஆவணம் இருக்கிறதோ அந்த இடத்துல சோதனை செய்வது எங்களுக்கு சட்டபூர்வமானதுதான். இரண்டாவது, சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை நிகழ்ந்திருப்பதற்கான ஆவணங்கள் எங்கு வேண்டுமானாலும் இருக்கலாம். அந்த அதிகாரி எங்கே பணிபுரிகின்றாரோ அந்த இடத்துல சோதனையிடுவது வாடிக்கை தான் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது, எந்த பெண் ஊழியரையும் வந்து நாங்க கஷ்டப்படுத்தல. ரெண்டாவது, எந்த ஊழியரும் வந்து ஆமா அமலாக்கத்துறை வந்தாங்க, எங்களை சோதனை பண்ணாங்க, 1 மணி வரைக்கும் நிக்க வச்சாங்க, அதுக்கப்புறம் தான் வீட்டுக்கு போனோம் அப்படின்னு எந்த ஒரு ஊழியரும் வந்து அமலாக்கத்துறை மீது வழக்கு தொடுக்கவே இல்லை. இந்த எம்டி அவர்கள் தான் வந்து டாஸ்மார்க்குடைய எம்டி அவர்கள் தான் வந்து பாத்தீங்கன்னா ஊழியருக்காக வந்து வழக்கு தொடுத்திருக்கிறாரு. அதே மாதிரி டாஸ்மாக் நிறுவனத்தினுடைய கணினியிலிருந்து தரவுகள் இருக்கணும் இல்லையா, அதுல ஏகப்பட்ட ஆவணங்களை நாங்க எடுத்திருக்கின்றோம். அவை அத்தனையும் வந்து சட்டவிரோதமான பண பரிவர்த்தனை, ஊழல் பல கோடி நடந்திருப்பதற்கான ஆதாரங்களாக இருக்கிறது அப்படின்னு வந்து அமலாக்கத்துறையானது உச்ச நீதிமன்றத்தில் தெரிவிச்சாங்க. இன்னும் தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் அமலாக்கத்துறையானது செந்தில் பாலாஜி அவர்களை கைது பண்ணணும் என்பதற்காகவே துடிக்கிறாங்க. தேர்தல் நெருக்கமா வந்துடுச்சு, அதனால அரசியல் ரீதியாக பழிவாங்க வேண்டும் என்பதற்காகத்தான் அமலாக்கத்துறையானது இந்த வழக்கை தூசி தட்டுகிறது அப்படின்னு சொன்னாங்க. ஆனா நம்ம அமலாக்கத்துறையினுடைய வழக்கறிஞர் ராஜு அவர்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நீதிமன்றத்தில் இந்த விசாரணை நடைபெற வேண்டும் என்பதற்காகவும் அனுமதி கொடுக்க வேண்டும் என்பதற்காகவும் ஏகப்பட்ட தகவலை உச்ச நீதிமன்றத்தில் நாங்கள் தந்திருக்கின்றோம். ரெண்டாவது, செந்தில் பாலாஜி எல்லாம் நாங்கள் குறி வைக்கல. தேர்தல் என்பதனால இந்த டாஸ்மார்க் வழக்கை வந்து பாத்தீங்கன்னா தூசி தட்டல, ரெகுலரா விசாரிக்கப்படுவதுதான். ஏன்னா இதுல உயர் அதிகாரியிலிருந்து கீழ்மட்டம் வரைக்கும் சட்டவிரோத பண பரிவர்த்தனையானது நடந்திருக்கிறது. எப்படி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது பல பார்கள்லையும் சரி, பல டாஸ்மார்க் கடைகள்லையும் சரி, பல சரக்குகள் தேங்கி போயிருக்குது. அந்த சரக்குகளை பொறுத்த வரைக்கும் ஃபாரின்ல இருந்து இறக்குமதி பண்ண சரக்கா இருக்கிறது. சோ விற்குமா விற்காதா என்று தெரியாம கூட கமிஷனுக்காக விலை உயர்ந்த சரக்கு வாங்கி வச்சு முறைகேடுல ஈடுபட்டிருக்காங்க. அது பல பேருக்கும் பகிர்ந்தளிக்கப்பட்டிருக்கிறது. அதனால ஆவணங்கள் அடிப்படையில் தான் இதை விசாரிக்கிறோம். செந்தில் பாலாஜிலாம் குறி வைக்கலீங்க, தேர்தலுக்காக இந்த வழக்கை நடத்தவே இல்லைங்க அப்படின்னாங்க. நீதியரசர் கிட்ட வந்து தவாருங்க, இந்த வழக்கு தேர்தல் முடிட்டுங்க, அதற்கு பிறகு அமலாக்கத்துறையானது இந்த வழக்கை எடுத்து விசாரணை பண்ணா என்ன கேளுங்க. கடைசியில கபில் சிபல் அவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பாருங்க, அமலாக்கத்துறை வந்தாங்க, பல இடங்கள்ல ஆவணங்கள் எடுத்தாங்கன்னு சொன்னாங்க. எல்லா ஆவணங்களையும் எடுத்தாங்கல்ல, நாங்க ஊழல் வழக்கை விசாரிச்சு கொண்டு இருக்கோம் இல்ல, அதனால இந்திய அரசமைப்பு சட்டப்படி அந்த ஆவணங்களா இருந்தாலும் சரி, ஆதாரங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே ஒரு விசாரணை அமைப்பானது விசாரித்துக் கொண்டிருக்கின்ற போது அதற்கான ஆதாரங்களை வந்து இன்னொரு விசாரணை அமைப்புடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும். ஆனால் அமலாக்கத்துறையானது தான் கைப்பற்றின அத்தனை ஆதாரங்களையும் ஊழல் வழக்குகளை விசாரித்துக் கொண்டிருக்கின்ற லஞ்ச ஒழிப்பு துறை இடத்துல பகிர்ந்து கொள்ளவே இல்லைங்க, இது சட்டவிரோதமானது அப்படின்னு சொன்னாங்க. ஏங்க நீங்க பகிர்ந்து கொள்ளல அப்படின்னு நீதியரசர் கேட்டாங்க. நாங்க விசாரிப்பது வேற வழக்கு, அவங்க விசாரிப்பது வேற வழக்கு, அதனால இரண்டும் ஒரே வழக்கு அல்ல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா அமலாக்கத்துறையானது எவ்வளவோ வாதம் வச்சாலும் கடைசி வரைக்கும் அமலாக்கத்துறையோட வாதமானது உச்ச நீதிமன்றத்தில் எடுபடவே இல்லை. அமலாக்கத்துறையினுடைய அதிகாரங்கள் என்ன மறுவரையறை செய்வதற்காக சீராய்வு மனுவை வந்து அரசியல் சாசன பெஞ்சானது அந்த வழக்கை விசாரித்துக் கொண்டு இருப்பதனால இப்போ டாஸ்மார்க் வழக்கை தொடர்ந்து விசாரிக்க வேண்டும் என்று எங்களால் உத்தரவிட முடியாது. அதனால அரசியல் சாசன பெஞ்சானது அமலாக்கத்துறைக்கு என்ன மாதிரியான அதிகாரங்கள் இருக்குது என்பதை பற்றி வரையறுத்து ஒரு முடிவு எடுத்து ஒரு தீர்ப்பை வழங்கட்டும். அது வரைக்கும் டாஸ்மார்க் வழக்கை அமலாக்கத்துறையானது விசாரிக்க கூடாது, அதற்கு தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழக்கை தடை விதிச்சிட்டாங்க. தமிழக அரசாங்கத்தின் சார்பில் கபில் சிபல் அவர்கள் வந்து ஆஜரானார். அப்படி ஆஜராகின்ற பொழுது ஒரே ஒரு கேள்வி கேட்டார் பாருங்க. என்ன கேள்வின்னு கேட்டீங்கன்னா, ஏன் அமலாக்கத்துறையானது ஆதாரங்களை கைப்பற்றுக்கல, அது என்கிட்ட கொடுக்க கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி ஆவணங்களை பகிர்ந்து கொள்ளலாமா அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது ஏற்கனவே அந்த மாதிரியான கைப்பற்றப்பட்ட ஆதாரங்களும் ஆவணங்களும் வந்து பகிரப்பட்டிருக்கிறது. ஆனா மத்திய விசாரணை அமைப்பு என்றால் முதல்ல வருமான வரித்துறை வந்து வீடுகளில் சோதனையிடுவார்கள். அவங்க கையில சிக்கக்கூடிய ஆதாரத்தை அமலாக்க துறை இடத்துல கொடுப்பாங்க. அந்த ஆதாரத்தின் அடிப்படையில தான் அமலாக்கத்துறையானது அதிரடியாக விசாரணையை தொடங்கும், சோதனையிடும். அதனால இந்த மாதிரி ஆதாரங்களை மத்திய புலனாய்வு அமைப்புகள் பரிமாறிக்கொள்ளுகின்ற பொழுது இங்க ஊழல் வழக்கை விசாரிக்கக்கூடிய எங்களிடத்திலும் அதை பரிமாறிக்கொள்ளலாமே என்று கபில் சிபல் அவர்கள் கேட்டாரு. ஆனால் அமலாக்கத்துறை சார்பில் என்ன உரிய விளக்கம் அளித்தாங்க என்ற விவரமானது நமக்கு தெரியல. அது மட்டும் கிடையாது, டாஸ்மார்க் வழக்கு 47 லஞ்ச ஒழிப்புத்துறையானது விசாரித்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அமலாக்கத்துறையை பொறுத்த வரைக்கும் 47 வழக்குல 37 வழக்கு கைவிட்டுட்டாங்க. அதனால கைவிட்ட பிறகு அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை மீது யாருக்குங்க நம்பிக்கை வரும் அப்படின்னு அமலாக்கத்துறையானது தன் வாதத்தை வச்சுது. மொத்தத்தில் தமிழக அரசாங்கத்தின் சார்பில் பொது வழியில் என்ன பேசிட்டு இருக்கிறான்னு கேட்டீங்கன்னா, திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு 4 வழக்குகள் மட்டும்தான் லஞ்ச ஒழிப்புத்துறையால் பதியப்பட்டிருக்குது. மீதி அத்தனை வழக்குகளும் வந்து அதிமுக ஆட்சியில தான் பதியப்பட்டது. அதனால இன்னைக்கு அமலாக்கத்துறையானது டாஸ்மாக் நிறுவனத்தில் உள்ள இறங்கி சோதனையிட்டதுன்னா அதிமுக ஆட்சி காலத்தில் நடந்த ஊழலுக்காக தான் அப்படின்னு தமிழக அரசாங்கமானது சொல்லிச்சு. அதிமுக ஆட்சி காலத்துல ஊழல் நடந்த விஷயத்தை விசாரிக்கிறாங்கன்னா நீங்க ஏன் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போனீங்க அப்படின்னு ஒரு சாமானியனாக, அதே மாதிரி இந்த அரசாங்கத்துக்கு ஓட்டு போட்டவனாக நான் கேட்குறேங்க. மனசாட்சி இருந்தா இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க. இந்திய அரசியலமைப்பு சாசன பெஞ்சானது அமலாக்கத்துறைக்கு என்ன அதிகாரம் இருக்குது என்பதை பற்றி விசாரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு முடிவு வரட்டும் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இந்த டாஸ்மார்க் வழக்குக்கு மட்டும்தான் அந்த அரசியல் சாசன பெஞ்சினுடைய முடிவு வரட்டும் என்று காத்திருக்கணுமா, இல்ல அமலாக்கத்துறையானது இது மாதிரி ஏகப்பட்ட வழக்கு விசாரித்துக் கொண்டிருக்குது, அத்தனை வழக்குகளும் வந்து பாத்தீங்கன்னா அரசியல் சாசன பெஞ்சினுடைய முடிவு வந்த பிறகுதான் விசாரிக்கணும் என்று உத்தரவிட போறாங்களா? அந்த வழக்கெல்லாம் வந்து அரசியல் சாசன பெஞ்சு உத்தரவிடுகின்ற வரை, தீர்ப்பு வழங்கும் வரை நீங்க தொடர்ந்து விசாரிக்கலாம் என்றால் இந்த டாஸ்மார்க் வழக்கு மட்டும் ஏன் தடை செய்யப்பட்டது? சாமானியனாக நானே கேள்வி கேட்கிறேன். ஆனால் அமலாக்கத்துறையானது இந்த கேள்வியை முன் வச்சுதான் எனக்கு தெரியல. ஆனால் ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணங்களை எடுத்துக்கிட்டு போய் திமுக வழக்கறிஞர்கள் வைக்கின்ற இல்லை தமிழக அரசாங்கத்தின் சார்பில் ஆஜராகக்கூடியவங்க வைக்கின்ற வாதத்துக்கு வலுவான வாதங்களை அமலாக்கத்துறை வைக்குதா இல்லையன்றதே தெரியல. ஆனால் மொத்தத்தில் அமலாக்கத்துறையானது நேற்று வைத்த வாதங்கள் அத்தனையும் வந்து எடுபடாமல் போச்சு, கோட்டை விட்டாச்சு. செந்தில் பாலாஜியை தான் குறி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது, நாங்கள் ஏங்க செந்தில் பாலாஜியை கைது பண்ண போகிறோம், அவர் வேற ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கின்றார், அவருக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தம் இல்லை என்று வேற அமலாக்கத்துறை சொல்லிடுச்சு. அதனால அமலாக்கத்துறை வழக்கில் எதிர்பாராத திருப்பம், உச்சநீதிமன்றம் இப்படி ஒரு அதிர்ச்சி அளிக்கும் என்று நான் நினைக்கவே இல்லை. சரி, இந்த வீடியோ பற்றியான கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு போங்க. நன்றி நண்பர்களே.